السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم. نصلي ونسلم على الرسول الكريم. الله فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذين إذا أنفقوا لم يسرفوا ولم يقتلوا وكان بين ذلك قواما صدق الله العظيم قال رسول الله صلى الله عليه وسلم إن أعظم النكاح بركة أيسره مرورا صدق رسول الله صلى الله عليه وسلم إلا مرورا الله جل شأنه تعالى ورون به آية أرمنا محمد رسول الله

இந்த மண்ணுக்கு வழங்கப்பட்ட மார்க்கமான சத்தியை இஸ்லாம் நடுநிலையான மார்க்கம் சமநிலையான மார்க்கம் எந்த விஷயத்திலும் வரம்பு மீறி விடாமல் மிகவும் தாழ்ந்து இறக்கியும் போய்விடாமல் நடுநிலை காக்கிற மார்க்கம் அல் குரானில் இந்த உம்மத்திற்கு உம்மத்தை வசதா இது ஒரு நடுநிலை சமுதாயம் சமநிலை சமுதாயம் என்று அல்லாஹ் அந்த உம்மத்திற்கு பெயர் வைக்கிறார் இந்த மார்க்கத்திற்கு தீனுள் இழத்திதான் என்று ஒரு பெயர் உண்டு இந்த மார்க்கம் நடுநிலையான மார்க்கம் எல்லாவற்றிலும் நடுநிலை என்கிற போது குறிப்பாக செலவு செய்வதில் நடுநிலை வேண்டும் என்று புராணம் ஹதீசும் சொல்லித் தருகிறது நல்லடியார்களை குறித்து ரஹமானுடைய நேசர்களை குறித்து பேசுகிற திருக்குறானுடைய வசனம் ஒன்று இப்படி சொல்கிறது அவர்கள் செலவு செய்தால் விரயமாக செலவு செய்யவும் மாட்டார்கள் கஞ்சத்தனம் செய்யவும் மாட்டார்கள் இந்த இரண்டிற்கும் இடையில் அவர்களின் செலவு நடுநிலையானதாக இருக்கும் என்று அல்லாஹ் சொல்லுகிறார் யூ சினிபு வதமிய ஒன்றும் ஒருவேளை அப்படி வரம்பு மீறி செலவு செய்தால் அவர்களை ஷைத்தாரின் சகோதரர்கள் என்று கூறால் சொல்லுங்க இன்னல் முகதிரி நகாரோயில் குவாட்ஷயாத்தை நிச்சயமாக மரம் மீறி மீன் விரையவு செய்பவர்கள் ஷைத்தாளர்களுடைய சகோதரர்கள் என்று அல்லாஹ் கொடுத்து தருகிறார்கள் குறிப்பாக மறுமை விசாரணைகளில் பொருளாதாரம் குறித்த கேள்விகள் இரண்டு அவன் எப்படி சம்பாதித்தான் என்பது ஒரு கேள்வி அந்த பொருளை அவன் எப்படி செலவழித்தான் எதிலே செலவழித்தான் என்பது இரண்டாவது கேள்வி சம்பாதிக்கிற வழியும் சரியாக இருக்க வேண்டும் சம்பாதித்த பொருளை செலவழிக்கிற வழியும் சரியாக இருக்க வேண்டும் இந்த ரெண்டு கேள்விக்கு விடை சொன்னால்தான் சுகணம் என்கிறது இஸ்லாம் செலவழிப்பதிலே நடுநிலை வேண்டும் மீன் வரையம் கூடாது என்று வருகிற போது மிக முக்கியமாக நாம் அதில் இன்றைக்கு கவனிக்க வேண்டியது திருமண செலவுகள் காரணம் ஆடம்பர திருமணங்கள் அதிகமாகி அது ஒரு பகட்டாகவும் பெருமையாகவும் காட்டப்படுகிற சூழலில் இந்த சிந்தனை இன்றைக்கு தேவையானது இஸ்லாமிய திருமணங்களை ஒரு பக்கம் யோசிக்க பார்க்க இந்த மார்க்கத்தின் எளிமையை சிந்தித்து பார்க்க மார்க்க சட்டங்களை நமக்கு வகுத்தளித்திருக்கிறார் என்பதையெல்லாம் சந்தர்ப்பம் இஸ்லாத்தினுடைய திருமணம் நான்கு அம்சங்கள் தான் மொத்தமாக நாலு நடந்து விட்டால் திருமணம் முடிந்துவிட்டது அந்த நாலு எளிமையானது எளிமையான ஒன்று மன மகனால் முடிந்த அளவு தரப்படுகிற மகர்தொகை முடிந்த அளவு தரப்படுகிற ஈஜாப் என்று சொல்லுவார்கள் என் பெண்ணை மனமுடித்து தருகிறேன் என்று சொல்லுகிற பெண் தரப்போ ஆட்களினுடைய சொல் மூன்றாவது மாப்பிள்ளை நான் ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லுகிற கபூல் நான்காவது மாப்பிள்ளையின் சார்பாக தரப்படுகிற ஒரு சிறிய விருந்து நாளோடு இஸ்லாமிய திருமணம் முடிவடைந்து நான்குக்கு அப்பால் நாம சேர்த்து வைத்திருக்கிற ஒரு நாற்பது இதுவெல்லாம் மார்க்கம் சொல்லவில்லை நாம வைத்திருக்கிறோம் நான்கு தான் திருமணம் நான்கிலே மூன்று மாப்பிள்ளைக்கான வேலை மகர் தருவது அவன் வேலை வலிமா தருவது அவன் வேலை கபில் நான் நான் ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லுவது அவன் வேலை சரி பெண் தரப்பினுடைய உறவினர்கள் அல்லது பெண்ணை பெற்றவன் வேலை ஒன்னே ஒன்னு எனது மகளை உன்னிடம் கொண்டு நான் உனக்கு திருமணம் செய்து தந்தேன் என்று சொல்லுவதை தவிர பெண்ணின் தந்தைக்கோ சகோதரர்களுக்கோ வேறு எந்த வேலையும் இல்லை இந்த நான்கு அம்சங்களோடு இஸ்லாமிய திருமணம் முடிவடைந்து விடுகிறது ஆனால் இந்த நாளோடு சேர்த்து இன்றைக்கு நாம் நாலாயிரம் வாழ்க்கை வைத்திருக்கிறோம் எல்லாவற்றிலும் செலவுகள் ஒருவன் திருமணம் செய்து முடிப்பதற்குள்ளாக மறு உழைப்புக்கு போய்விடுகிறார் பெருமன செல்லி செல்லம் சொல்லுவார்கள் ஐசார்த்தியல்லா பணமிக்கிற நபிமொழி நிக்காகிலேயே ஆக பரக்கத்தான நிக்காக எது தெரியுமா செலவு குறைவாக நடைபெறுகிற திருமணம் அவன் பணக்காரனாக இருக்கலாம் பணக்காரனாக இருப்பவன் எளிமையாக திருமணம் செய்வதுதான் பெருமை ஒரு ஏழை எளிமையாக திருமணம் செய்கிறான் அவனால் அவனவரால் புரியும் கெப்பாசிட்டி ஒரு பணக்காரன் எளிமையாகி திருமணம் செய்ய வேண்டும் பறக்கத்தான திருமணம் என்பது செலவு குறைந்து நடத்தப்படுகிற திருமணம் என்றார்கள் அல்லாசல் நாம் எல்லாரும் மனவுகளுக்கு அல்லா பறக்கத்து செய்யட்டும் என்று துவா செய்கிறோம் கேட்கிற இடத்தில் நாயகம் சொல்லுகிறார்கள் நிக்காகவில் பரக்கத்து எங்க தெரியுமா செலவு குறைவாக நடைபெறுகிற திருமணமாக இருக்கவன் பொதுவாக எல்லா நிக்காகவிலையும் ஓடுபடக்கூடிய குத்துபா நீங்கள் கேட்டிருப்பீர்கள் குத்துபாவில் ஒரு ஆயத்து பெரும்பாலும் ஓதுவார்கள் அயாமாவின் வயிக்கும் உங்களை கல்யாணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்ற வசனம் அந்த வசனத்துல இந்த வார்த்தை வருது இயக்கு நூ புகாரா யுனிகி முல்லாஹும் கல்யாணம் முடிக்கிறதுக்கு கல்யாணம் முடிச்சு வைங்க ஒருவேளை அவர்கள் ஏழைகளாக இருந்தால் திருமணத்தின் பறக்கத்தால் அல்லாஹு பணக்காரன் அமைக்கி விடுவான் குரான் டேய் இயக்கு நூ புகாரா அவர்கள் சக்தீராக இருந்தால்

பல வீடுகளில் நிஷ்பத் என்கிற நிச்சயதார்த்தமே திருமணத்தினுடைய ரேஞ்சுக்கு இருக்கிறது சில திருமணத்தினுடைய நிச்சயதார்த்தங்களில் பல ஏழைகளின் திருமணங்கள் நடந்துவிடும் நிச்சயதார்த்தம் என்பது தனியாக ஒன்று வைத்து அதற்கு இடம் பிடித்து மண்டபம் ஒடித்து விருந்து போட்டு அப்போதே மாப்பிள்ளை பெண்ணை மேடையில் ஏற்றி இப்படி ஒரு பிரம்மாண்டத்தை இந்த வார்த்தத்தின் எந்த இடமும் சொல்லவில்லை இன்றைக்கு அப்படி ஆகிவிட்டது நிச்சயதார்த்தம் ஒரு காலத்தில் பள்ளிவாசலில திருமணம் நடக்கும் வீட்டுக்கு வெளியில பந்தல் போடுவார்கள் அங்கேயே அமர்ந்து எல்லாம் முடித்து விடுவார்கள் என்கிற கணக்காலம் எல்லாம் கடந்து போய் இன்றைக்கு பிரம்மாண்டமாக நடைபெறுகிற திருமணங்களில் அழகுபடுத்திக் கொள்ளுகிற மணமக்களுடைய பியூட்டி பார்லரும் மண்டபங்களுடைய டெக்கரேஷனும் மண்டபத்துல நுழைஞ்சதுல இருந்து சாப்பிட்டு வெளியே வர்ற வரையும் நான் நான்ஸ்டாப்பாக அதிர்வெட்டுகளால் முழங்குகிற ஆர்கெஸ்ட்ராக்களும் இப்படி எட்ட இப்படிப்பட்ட செலவுகளை எல்லாம் எடுத்து கூட்டி கொழுத்து கழித்து பார்க்கிற போது இருப்பதை எல்லாம் இழந்து ஓட்டாண்டி ஆகிவிடக்கூடிய அபாயம் இன்றைய திருமணங்களிலே இருக்கிறது அதிலும் கடனை வாங்கி அதை செய்து முடிக்கிற நடுத்தர வர்க்கம் நிறைய பணக்காரன் அள்ளி கொடுத்து விடுவான் இறைத்து விடுவான் ஏழைகளும் நடுத்தர வர்க்கமோ நாலு பேர் செய்வது போன்று நாமும் திருமணம் செய்ய வேண்டும் என்று முயற்சிக்கிற போது ஏற்படுகிற அபாரமான சுமைகள் எல்லாம் கடன்கள் அவசியத்திற்கு மட்டும் வாங்க சொல்லுகிறது சரியது அவசியம் வாழ்வாதாரம் அவனால் வாழ்க்கை நடத்த வழி இல்லை என்கிற போது நீ அடுத்த வருடம் கடன் வாங்கலாம் கடன் வாங்குவதற்கு கூட வரையறைகள் உண்டு நிபந்தனைகள் உண்டு ஆனால் இன்றைக்கு ஆக்குதல் என்று சொல்லக்கூடிய அவசிய தேவைகளை தாண்டி அல்லவா நாம் வாங்கி திருமணங்களை நடத்து வரும் எல்லா பத்திரிகையிலையும் பிரிண்ட்ல அது போடுறாங்க மணவு வாழ்த்தும் துவா வரக்கல்லா உதக்கி அப்படின்னு போடுறாங்க துவா முதன் முதலாக பொதுவா நான் செல்லும் மன மக்களுக்கு எந்த கல்யாணத்திற்கு துவா செய்தார்கள் என்று நீங்கள் குறிப்புகள் தேடினால் அப்துல் ரஹ்மான் எல்லாப்பன் ஆக பெரிய செல்வந்தர் தனவந்தர் ரஹவானுடைய பூமியில் இருக்கிற வியாபாரிகளின் ஒரு வியாபாரி என்று அல்லாகவின் வியாபாரி என்று அடையாளம் சூட்டப்பட்டவர் இவர் போன்று எல்லாரிடமும் இருந்து இவர் போன்று எல்லாரும் செலவழிக்க ஆரம்பித்தால் ஏழ்மை வராது என்ற அளவுக்கு பயங்கரமான பலக்காகர் பதினாறு கல்யாணம் நடக்கிறது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள் தொழுகைக்கு பள்ளிவாசலுக்கு வந்தவருடைய சட்டைக்காலரில் புதுமாக்கள் பிள்ளைகள் வைத்துக் கொள்ளுகிற மஞ்சள் பூசிய கரையை பார்த்துவிட்டு உங்களுக்கு என்ன கல்யாணம் நடந்து விட்டதா என்று கேட்கிற பெருமானாரின் கேள்வி நமக்கு நிறைய விஷயத்தை சொல்லுகிறது என்ன தெரியுமா நெருக்கமானவர் அப்துல் ரஹ்மான் அவுஹரதி எல்லாம் வாழும் நெருக்கமானவர் மட்டுமல்ல சுவனம் இவருக்கு என்று ரசூலாக வாழ் அடைமொழி கூறப்பட்ட அசரத்து என்ற பத்து பேரில் அவர் ஒருவர் சுவனம் உறுதி செய்யப்பட்ட சஹாபி நெருக்கமான சாபி எப்போதும் பெருமானாரோடு அன்போடு அந்த ஊர்ல கல்யாணம் நடந்தது நாயகத்துக்கு தெரியல என்கிற அளவுக்கு எளிமையாக நடந்திருக்கிறது மதீனா அன்றைக்கு பெரிய சிட்டி அல்ல ஒரு ஆறு அல்லது ஏழு தெருக்கள் மட்டும்தான் ரசூடுல்லாவுடைய காலத்தில் மதீனா அந்த மதீனாவில் ஒரு திருமணம் நடந்து அது ரசூலுல்லாஹுக்கு தெரியாமல் சட்டையின் கரையை பார்த்து நீ என்ன கல்யாணம் கல்யாணமாகிவிட்டதா என்று கேட்க அவர் ஆம் என்கிறார் என்ன மகர் கொடுத்தாய் ஒரு பேரித்தம்பழ கொட்டை அளவுக்கு உள்ள தங்க கட்டியை நான் மகராக கொடுத்தேன் அவர் நினைத்தால் ஒரு ஒட்டக அளவுக்கு மகர் கொடுக்க முடியும் தங்கத்தை ஆனால் சமுதாயத்திலே மகர் விலையும் ஏறி கூடாது போல வரதட்சணையும் வந்துவிடக் கூடாது அப்போ ஒரு பேரித்தம்பழ கொட்டை அளவுக்கு கொடுத்தேன் அப்படியா திருமணம் முடிந்ததா பரத் அல்லாஹுடன் அல்லாஹ் உனக்கு வரக்கத்து செய்வானாக என்று சொல்லிவிட்டு அவளின் நீ ஒரு ஆடாவது வலிமா கொடுப்பா என்று வலிமா விருந்து வைக்க சொல்லி பெருமாநாள் செல்லாதி செல்லம் சொன்ன ஹதீஸ் புகாரி முஸ்லிம் எல்லாவற்றிலும் இருக்கிறது இங்க இன்னொன்னும் கவனிக்க வேண்டும் இதே ஊர்ல இருந்திருக்கிற நீ மாப்பிள்ளையா இருக்க எனக்கே தெரியாம கல்யாணம் பண்ணிருக்க என்னை கூப்பிடாம ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் எதுவும் செய்யவில்லை எளிமையாக நடந்திருக்கிறது நடந்திருக்கிறது அமைதியாக இதற்கு அவர்களை விட பணக்காரன் இல்லை என்கிற அளவுக்கு ஒரு பெரிய பெரிய பணக்காரர் செல்வந்தர் அவர் தன்னுடைய திருமணத்தை இவ்வளவு லகுவாக நடத்தி இருக்கிறார் என்பதுதான் இஸ்லாம் காட்டுகளை எளிமை யார் தருமணம் பழக்கத்தில் கூடும் கேட்க வேண்டியதுதான் எப்ப தெரியுமா வரக்கத்து வரும் வாசல்கள் திறந்திருக்க வேண்டும் வரக்கத்து வராமல் எதுவெல்லாம் தடையோ அதையெல்லாம் செய்யாமல் இருக்கணும் நம்முடைய திருமணங்கள் இந்த ரெண்டும் நடக்குது வரும் வாசலை அடைத்து விடுவர் அதிர்வேட்டு முழங்க கச்சேரி நடந்துகிற இடத்தில் எந்த மலக்குகள் வர முடியும் எந்த ரகமத்து இறங்க முடியும் ஆண்களும் பெண்களும் ஒன்றாய் வருதாக்கள் இல்லாமல் கலந்துரவாடுகிற இடத்தில் எந்த ரகமத்து இறங்க முடியும் பறக்கத்து வருவதற்கான வாசல்கள் அடைபெற்றிருக்கிறது மறுபக்கம் எதுவெல்லாம் கூடாதோ அந்த செயல்கள் எல்லாவற்றையும் செய்து முடிக்கிறோம் எப்படி அல்லாஹனுடைய என்பது அங்கு வந்து சேரும் திருமணங்களில் எளிமை என்பது இந்த உலகத்தில் அபிகலம் பெருமானா சல்லல்லா செல்லம் காட்டி தந்த உயர்ந்த வழிமுறை நடுநிலையான மார்க்கத்தினுடைய திருமண செலவு என்பது நடுநிலை கூட இல்லை ஆக எளிமையான ஒருவர் உணவு இருவருக்கு போதும் சிக்கனத்தை சொல்லித்தரும் நபிகளாரின் வார்த்தை ஒருவரின் உணவு இருவருக்கு போதும் வீட்டின் படுக்கைகள் அறைகள் ஆண்களுக்கென்று இருக்கட்டும் அறை பெண்களுக்கென்று கூட இருக்கட்டும் அறை வந்த விருந்தாளிகள் தங்குவதற்கென்று இருக்கட்டும் ஒரு அறை நான்காவது அறை சைத்தானுக்கு என்றார்கள் அபிசெல்லார்கள் சொல்ல முடியும் விரயமாய் செய்யப்படுகிற எந்த செலவானாலும் அது வீடோ வாசலோ விருந்தோ எதுவானாலும் கண்டிக்கிறார்கள் பாயில் இருந்து படுத்துறங்கி எழுகிற போது முதுகிலே பாயினுடைய கோரை பாயினுடைய ஆச்சு அல்லாஹ்வின் தூதரே ரோம் நாட்டு அரசர்களும் பாரசீக அரசர்களும் அல்லாவை வழங்குவதில்லை அவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் வாரி வாரி கொடுக்கிறானே நீங்கள் இப்படி கோரைப்பாயில் முதுகிலே அச்சு பதிய படுத்திருக்கிறீர்களே என்றெல்லாம் கேட்ட போது உமர்ரதி அல்லா பண்பவர்கள் கேட்டார்கள் அமர வைத்து நபிசல்லாஹு அழைகவ செல்லும் இந்த எளிமையின் மாண்பை விளக்க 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 ஒரு கட்டத்தில் உமர் சொன்னார்கள் அல்லாவின் தூதரை என்னை மன்னிச்சுங்க கோரைப்பாயில் நீங்கள் ஏன் படுக்க வேண்டும் என்று கேட்டவர் மன்னிப்பு கேட்டுவிட்டு திரும்ப போய்விட்டார் என்பதுதான் எளிமையின் ஏந்தலாய் இந்த உலகத்தில் எளிமையை சொல்லி கொடுத்த ரவி செல்லாதி செல்லம் அவர்கள் கற்றுத்தல் உலகத்தில் ஆக உயர்ந்த ஈருலகத்தினுடைய தலைவர் தங்களின் மகள் திருமணம் எப்படி நடத்தினார்கள் ஒரு நாள் சபை இருக்கிற சபை கேட்டார்கள் அறிவன் செல்லாதீசல் அணி ஒரு வகையில் தனது தம்பி முறை வேண்டும் ஒரு வகையில் தங்களுடைய செச்சா மகன் சொல்ல போனால் சரியத்தின்படி அன்றைக்கு முறை மாப்பில்லை அலிரதியல்லாக அன்பு கேட்டார்கள் அணி பாத்திமாவை மனு முடிக்க விரும்புகிறீர்களா அலிறுதியாக ஒன்று சொன்னார்கள் விருப்பம் இருக்கிறது ஆனால் மகர் கொடுப்பை என்னிடம் ஒன்றும் இல்லை நான் திருமணத்தில் எளிமைக்காக சொல்லுகிறேன் சபையிலேயே கேட்டார்கள் உங்கள்ட ஒரு கவசம் இருக்குமே போர்க்களங்களில் நீங்கள் அணிகிற கவசம் அது என்னாச்சு அல்லாத அது உடைந்து போய் கிடக்கிறது உடைந்தாலும் பரவாயில்லை அதை எடுத்து வாருங்கள் அலிறுதியெல்லாம் அன்பு உடைந்து போன கவசத்தை கவச சட்டையை எடுத்துக் கொண்டு வருகிறார்கள் சபையிலே இது விற்பனைக்கு ஏழமிடப்படுகிறது இதை வைத்து மனமுடிக்க போகிறார் என்று தெரிந்த திருகங்கள் வரலாற்றில் பதிவாக இருக்கிறது காசு கொடுத்து அதை வாங்கினார் அது நாற்பத்தி எட்டு திருகத்துக்கு போனாவே பெருசு நானூத்தி எண்பது திருகங்கள் கொடுத்து வாங்கினார்கள் பணமும் கொடுத்தார்கள் கொடுத்த முடிச்ச உடனே மீண்டும் முருக்கு சட்டையை கையிலே கொடுத்து இது என்னுடைய அன்பளிப்பு என்றார்கள் காசையும் அதற்கு கொடுத்து மீண்டும் அந்த கவசத்தையும் கொடுத்து எனது அன்பளிப்பு என்றார்கள் அலி ரஹ்மத்துல்லாஹி அன்ஹு சபைல வந்து ரசூலுல்லாஹ் கையிலே கவசத்தை உடைந்து போன கவசத்தை சட்டையை கொடுத்தார்கள் செல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் வ ரஃஅ யடைஹி வ قال ஹாதா மஹரு கையில அந்த கவசத்தை வைத்துக்கொண்டு சபையிலே உயர்த்தி காட்டி இது எனது மகள் பாத்திமாவுக்கு மகர் நான் ஏற்றுக்கொண்டேன் காசு கையில் இருந்ததல்லவா அல்லாஹ் அல்லாஹன்புடைய அம்மாவை கூட்டிகிழை மிரதி அல்லாஹா பெண்களிலே நிர்வாக பொறுப்பில் ரொம்ப தகுதியான பெண்மணி நேர்த்தியாக ஒரு காரியத்தை நடத்துவதிலும் நிர்வகிப்பதிலும் தேர்ந்தவர்கள் அந்த அம்மாட்ட உஸ்மான் ரதி அல்ல கொடுத்த நானூத்தி எண்பது திருகத்தை கையில கொடுத்து பாத்திமா கல்யாணத்துக்கு தேவையானதை வாங்கு என்று சொன்னார்கள் அந்த அம்மா போய் ஒரு தலையணை ஒரு பானை ஒரு திருகை ஒரு பாசி மாலை இதையெல்லாம் ஆக குறைந்த செலவு இன்றைய தேதியில் ஒரு குடிசை பெண்ணுக்கு கூட அப்படி ஒரு திருமணம் நடக்காது அந்த ரேஞ்சுக்கு மட்டும் பொருளை வாங்கிவிட்டு அடுத்து நான் திருமணம் முடிவெடுப்பேன் மெருவாதம் என்ற உலகத்திற்கு வாழ்வியலை போதித்து தந்த ஒரு வழிகாட்டியின் திருமணம் நடைபெறுகிற சூழல் இது அப்படி ஒரு எளிமை திருமணத்தை இந்த வார்க்கம் எல்லா நிலைகளிலும் சொல்லுகிறது குறிப்பாக இஸ்லாமிய சரியத்தை தங்கள் வாழ்வாக ஏற்றுக்கொண்டு வாழ்கிற முஸ்லிம் சமுதாயத்திற்கு அவர்கள் எவ்வளவு தூரம் திருமணத்தை எளிமையாக்குகிறார்களோ அவ்வளவு தூரம் அவர்களுடைய மணமக்களுடைய வாழ்க்கை மட்டுமல்ல அடுத்த வம்சமும் வாழும் அந்த திருமணத்துக்கெல்லாம் சரியான துவா பாரத் அல்லா என்பது ஒரு மாசமாக இந்தியாவினுடைய ஊடகங்களை சில திருமணம் ஆக்கிரமித்து இருக்கிறது ஐயாயிரம் கோடியிலே நடந்ததாம் மூவாயிரம் கோடி ஐயாயிரம் கோடி என்று தங்கத்தாலான கால் செருப்பில இருந்து அத்தனையும் எழுதி கொண்டே இருக்கிற நாட்டினுடைய முக்கியமான பிரச்சனை பூரா ஊடகம் புறம் தள்ளிவிட்டு ஊடகத்துக்குள்ள மிகப்பெரிய மீடியா பிளாஷ் ஒரு மாசமா என்னன்னு கேட்டா ஒரு கல்யாணத்தினுடைய அத்துமீறிய செலவுகளாகவே இருப்பதை பார்க்கிறோம் நீங்க நினைக்கலாம் என்னுடைய பிள்ளை எந்த காசு இருக்கு நான் கல்யாணம் பண்றேன் என்னுடைய காசு நான் செலவழிக்கிறேன் இதை கேட்கறதுக்கு நீங்க யார் சம்பாரிச்சது நானு நான் பெற்ற புள்ள நான் கல்யாணம் பண்றதுல என்ன தப்பு என்று நினைக்கலாம் அன்றிற்குரிய விரைவில் இதுவெல்லாம் சமூக தீமை இது ஒரு வித்தியாசமான கருத்துருவாக்கம் பார்ப்பவன் எல்லாம் தன்னுடைய திருமணத்தை இப்படி நடத்த வேண்டும் என்று ஆசைப்படுகிற அளவுக்கு மேம் வார்த்தையில சொல்றதுன்னா எங்கோ ஒருவன் அளவுக்கு மீறி சாப்பிட்டு வயிற்று வழியில் துடிக்கிறான் என்றால் மறுமூலையில் எங்கோ ஒருவன் சோறு இல்லாமல் பசியால் துடிக்கிறான் என்று அர்த்தம் ஒரு பக்கம் மிதமால் எங்கோ ஒரு பக்கம் பற்றாக்குறை என்று அர்த்தம் ஒருத்த வாழ்ந்து எடுக்கிறன்னா ஒரு பருத்தின் ஒருவன் வயிற்றை சுருட்டி கொண்டு படுத்திருக்கிறான் என்று அர்த்தம் ஆய்வு சொல்லுகிறது இந்தியாவில முப்பது கோடி பேர் இந்தியாவில இருக்கக்கூடிய மக்கள்ல இரவு உணவு இல்லாமல் படுக்கைக்கு செல்பவர்கள் நிறைய ஆய்வு திருமணம் என்பது அவரவர்கள் தனிப்பட்ட உரிமை அல்ல என் பணம் என் மகள் நான் செலவழிக்கிறேன் என்பதல்ல ஒரு பொது சமூகத்தில் ஏற்படுத்தப்படுகிற மிக மோசமான ஒரு பெரிய கருத்துருவாக்கம் அவர்கள் என்ன மதமோ ஜாதியோ விட்டு விடுவோம் இஸ்லாமிய மார்க்க பார்வையில் மிதமின்றி சிரத்தை எடுத்துக் கொண்டு எதற்கு அள்ளி இறைக்க வேண்டும் என்பதை கொஞ்சம் முஸ்லிம் சமுதாயம் யோசிக்க வேண்டும் நபிகளாரின் வார்த்தையில் சொல்லுவதானால் உலகத்தின் மோசமான விருந்து பணக்காரர்கள் மட்டும் அழைக்கப்பட்டு ஏழைகள் புறந்தள்ளப்படுகிற விருந்து தான் உலகத்தின் மோசமான விருந்து இன்றைக்கு நடைபெறுகிற கல்யாணங்கள்ல நூறு கோடி இருந்தா தான் இன்விடேஷனே போகுதான் பணக்காரர்கள் மாத்திரம் அழைக்கப்படுகிற விருந்து என்பது அவங்கள மாத்திரம் முன்னிலைப்படுத்தி ஏழைகளை தள்ளி வைக்கிற விருந்துகள் சாபத்திற்குரிய விருந்துகளாக மட்டுமல்ல பெருமானார் சல்லாஹ் அலிக செல்லம் முஸ்லிம் சமுதாயத்திற்குள் அப்படிப்பட்ட வரம்பு மீறிய ஆடம்பரங்கள் நிகழுவானால் அது மோசமான விருந்து என்கிறார் ஒரு பக்கம் மிதமஞ்சு செய்யப்படுகிற செலவுகளை யோசிக்கிற அதே நேரம் மறுபக்கம் வயிற்று பசிக்க அண்ணாடுகிற மக்களை எல்லாம் யோசிக்க அல்லவா இந்த கொரோனா காலம் வந்தது நிறைய நன்மையும் நடந்தது நிறைய தீமையும் நடந்தது நிறைய நாம செஞ்சிட்டு இருந்த எல்லாம் செய்ய முடியலங்கிற தீமை கொரோனா காலத்துல நடந்தது ஆனா ரொம்ப நல்லது ஒண்ணு நடந்தது என்ன தெரியுமா இஸ்லாம் சொல்றபடி எளிமை திருமணம் நடந்தது யாரும் யாரையும் கூப்பிடல அவங்க வீட்டுக்காரங்க பத்து பேர் மட்டும் ரொம்ப அழகா சிம்பிளா பெரிய பத்திரிகைகள் இல்லை மண்டபங்கள் இல்லை பெரிய அளவில டாம்பிகம் இல்லை படரோகம் இல்லை பகட்டு இல்லை வந்தா இல்லை ரொம்ப எளிமையாக இந்த கொரோனா இந்த துன்யாவுக்கு கொடுத்த பெரிய நன்மை அந்த திருமணம் அது கொரோனா அல்லாத காலத்தில கூட இஸ்லாமிய திருமணம் என்பது அதுதான் அந்த எளிமை திருமணங்களில் தான் மீண்டும் மீண்டும் அந்த செய்ய வேண்டும் கைர் அல்லாஹ் இந்த மனமக்களுக்கு வரக்க செய்வானாங்க என்ற துவா எனவே எவ்வளவு தூரம் எளிமையாகி நடைபெறுகிறதோ அது ஏழைகளில் நல்லோர்களின் நம்முடைய ரஹ்மத்தை நமக்கு துவா செய்கிற நன்மக்களின் நாவுகளில் வரக்கூடிய துவாவும் அப்போதுதான் கிடைக்கும் அல்லாஹ் செலவழிப்பதில் மட்டுமல்ல எல்லா நிலைகளிலும் அல்லாஹ் சொல்லுவது போல் நடுநிலை சமுதாயமாய் சமநிலையான மார்க்கமாய் வரம்பு மீறி செயல்படாமல் இருக்கும் தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக ஆமீன்